Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு காலையில் நான் என்ன பண்ண போகிறேன், மத்தியானம் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் விளாகாக கொடுக்க போகிறேங்க. இன்றைக்கி காலையில் சிம்பிளாக ஒரு கஞ்சி தான். சிம்பிளாக அப்படின்னாலும் நல்லா டேஸ்ட்டாக ஒரு கஞ்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆர்கானிக் அரிசியில் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு கஞ்சி பண்ண போகிறேன். மத்தியானத்துக்கு அதே மாதிரி பட்டாணி போட்டு ஒரு குருமா, கேரட் பொரியல், சொரக்காய் பச்சடி இதெல்லாம் பண்ண போகிறேன். இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் இந்த விளாகில் கொடுக்க போகிறேங்க. இப்போ ஒவ்வொன்றா ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு கஞ்சியை கலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் குருமாவுக்கு ரெடி பண்ண போகிறேன். வாங்க இப்போ நம்ம போய் கஞ்சி கலக்கி வச்சுட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சத்தான கஞ்சிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. அரிசி குரணங்க, இது வந்து ஆர்கானிக் அரிசி குரணை தான். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதாவது இந்த குட்டி டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இதை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு நல்லா களைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கஞ்சிக்கு போடுறதுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை தட்டி தான் சேர்க்க போகிறோம். அப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி புதினா கொஞ்சம், அப்புறம் தக்காளியில் விதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கேரட் கொஞ்சம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸுங்க. அப்புறம் நான் வந்து என்னென்ன தாளிக்க தேவைன்னு தாளிக்கும் போது சொல்கிறேங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டை நம்ம நல்லா இடிச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இடித்து போடும்போது நல்லா மணமாக இருக்கும். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். இன்றைக்கி இந்த சத்தான கஞ்சியை நான் வந்து குக்கரில் தான் தாளிக்க போகிறேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக இதில் பட்டை கிராம்பு தாளிச்சுக்கலாங்க. இது உங்களோட ஆப்ஷன் தான். விருப்பப்பட்டால் நீங்கள் பட்டை கிராம்பு கொஞ்சமாக சோம்பு சேர்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சோம்பு சேர்த்துருக்கேன், கொஞ்சம் சீரகமும் சேர்க்குறேங்க. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துடலாங்க. நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து லேசாக வதங்கினா போதும். அடுத்ததாக நம்ம ஒன் பை ஒன்னாக சேர்த்துடலாம். இப்போ நம்ம கேரட் பீன்ஸ் சேர்த்துடலாங்க. குக்கரில் வேக தான் போகுது, அதனால் வெஜிடபிள்ஸ் எல்லாம் அதிகமாக வதங்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம ஒன்றும் பாதியமாக தட்டி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாங்க. இப்போ விதையை எடுத்து வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துடலாம். பெரட்டி பெரட்டி விட்டுடலாங்க. நம்ம ஒரு பங்கு அரிசிக்கு அஞ்சு பங்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கூடவே ஊற வச்சுருக்க அரிசி பருப்பு சேர்த்துடலாங்க. இப்போ கஞ்சிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதில் பேருக்கு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துடலாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இப்போ நம்ம இந்த கஞ்சிக்கு தேவையான எல்லாமே சேர்த்துட்டோங்க. குக்கர் மூடி போட்டலாம். இப்போ நம்ம வெயிட் வச்சிடலாங்க. இது ஒரு அஞ்சாறு விசில் வரட்டுங்க. நல்லா கஞ்சி குழைய வேகணும் இல்லைங்களா? பார்க்கலாம். இன்றைக்கி நான் பட்டாணி குருமாவும் கேரட் வந்து துருவிட்டு பொரியல் பண்ண போகிறேங்க. சொரக்காய் தயிர் பச்சடி செய்ய போகிறேன். கூடவே கொஞ்சம் ரசம், அவ்வளோதாங்க. கஞ்சி வந்து சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் போய் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன்.
இப்போது கஞ்சி வெயிட் ஆறிட்டு இருக்குங்க. கலக்கி வச்சுட்டு அதுக்குள்ளே நான் வந்து வெங்காயம் இந்த காயெல்லாம் மத்தியானத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்தேன். இப்போ சொரக்காய் நறுக்கிட்டேன் தயிர் பச்சடிக்கு. கேரட் வந்து இந்த மாதிரி தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணி குழம்பா வச்சுட்டா மத்தியானமும் ஊற்றிக்கலாம். மீதி இருந்துச்சு அப்படின்னா நைட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எதுக்காவது கூட ஊற்றிக்கலாம். அதனால் நான் இன்றைக்கி பட்டாணி குழம்பு பண்ணுறேங்க. அதே மாதிரி நம்ம காய்கறிகள், வெங்காயம், பூண்டு இதெல்லாம் அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம உரித்து நறுக்கி பண்ணுறது ரொம்ப நல்லது. வேலைக்கு போகிறவங்க அது சாத்தியமில்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் முந்தின நாளே ரெடி பண்ணி நல்லா வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு கூட ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். காய் நறுக்கிற வேலை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வெங்காயம் உரிக்கிறது, காய் நறுக்கிறது இதெல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் தான் நறுக்கிக்குவேன். இப்போ இந்த கேரட்டை மட்டும் நான் துருவிட்டேன் அப்படின்னா இன்றைக்கி சமையலுக்கு காய்கறிகள், வெங்காயம், தக்காளி எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ போய் கஞ்சியை குடிக்கணும். கஞ்சி குடிக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு குடிச்சிக்கலாம்.
இப்போ நம்ம கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கிடையில் நான் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாகி வந்துட்டேன். இனிமேல் கஞ்சி குடிச்சிட்டு தான் நான் வந்து மதியான சமையல் ஆரம்பிக்க போகிறேன். வாங்க இப்போ நம்ம கஞ்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
பாருங்கள், மதிய சமையலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கஞ்சி வெயிட் ஆறிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க.
நான் இன்றைக்கி அஞ்சு விசில் வச்சு மறுபடியும் அடுப்பு குறைச்சி ஒரு விசில் வச்சேங்க. நல்லா கெட்டியாக கொழ கொழப்பாக வெந்திருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கன்சிஸ்டன்சிலேயே ஒரு கப் போட்டு எடுத்துக்கலாம். மத்தியானம் வரைக்குமே நல்லா பசி தாங்கும். இல்லை நீங்கள் கஞ்சி கன்சிஸ்டன்சியில் குடிப்பீங்க அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி விட்டுக்கலாங்க. வெது வெதுப்பான தண்ணி இதில் ஊற்றுறேன். இப்போ இதையுமே நம்ம ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வெது வெதுப்பான தண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் கொஞ்சம் பெப்பர் போடுறேங்க. பெப்பர் வந்து உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் மல்லி இலையும் தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சத்தான சுவையான கஞ்சி ரெடிங்க. இப்போ எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் காலை உணவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், அந்த தண்ணி கொதிச்சோடனே அந்த வெந்த சாதமும் அந்த தண்ணியும் சேர்ந்து வந்துருச்சு பாருங்களேன். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க.
இப்போது எங்கள் வீட்டில் அவருக்கும் கஞ்சி எடுத்து வச்சாச்சுங்க. நானும் குடிக்க போகிறேன். இப்போ காலையில் ஒன்பது மணிக்கிட்ட ஆயிடுச்சு. கஞ்சி நல்லா சூடாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கஞ்சி நீங்களும் வச்சு குடிச்சு பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயங்க, இந்த கஞ்சியில் வந்து நான் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கஞ்சி இறக்குனதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்து கூட இதில் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வெறும் பால் பிடிக்கும் அப்படின்னா நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் வெறும் பால் சேர்த்து கூட குடிக்கலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு.
இன்றைக்கி சண்டேங்க, அதனால் மேக்ஸிமம் சண்டே சண்டே எங்கள் வீட்டில் இந்த கஞ்சி தான் இருக்குங்க. என்னங்க, காலை உணவு கஞ்சியோட ரொம்ப திவ்யமாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டும் போட்டாச்சு. இப்போ பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பத்து மணிக்கு மேலே எப்பயுமே எங்கள் வீட்டில் காஃபி டீ ஆஃபீஸ்க்கு போடும்போது நானுமே சாப்பிடுவேன். ஆனால் இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் குறைச்சிட்டேன். மோர் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கிறது. இப்போ கொஞ்சம் தொண்டை வலி சளி இருக்குது, அதனால் வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுக்குமல்லி காஃபி தான் போட்டு வந்திருக்கேன். நல்லா சூடாக சுருக்குன்னு இருக்குதுங்க. இந்த காஃபியை குடிச்சிட்டு போய் சமையல் ஆரம்பிக்கணும்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பட்டாணி போட்டு மசாலா அரைச்ச குழம்பு வச்சிடலாங்க. அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் சோம்பு கசகசா போட்டு எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காரத்துக்கு தேவையான அளவு கறி குழம்பு தூள் சேர்த்துறேன். இந்த கறி குழம்பு தூள் எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறி குழம்பு தூள் தாங்க. நம்ம பத்தலைன்னா பார்த்துட்டு குழம்பு கொதிக்கும் போது கூட நம்ம போட்டுக்கலாம். குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேங்க. நான் இன்றைக்கி குழம்பு கொஞ்சம் கம்மியாக வைக்கிறதால எல்லாமே கொஞ்சம் குறைவாக தான் சேர்க்குறேன். இப்போ இதிலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் தேங்காய் அதிகமாக வேண்டாம். அதாங்க, தேங்காய் சேர்த்து ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ இதை ஆறினோடனே மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற குழம்பு நான் குக்கரில் தான் தாளிக்கிறேங்க. இப்போ தேவைக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக சோம்பு தாளிச்சிக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தக்காளி சேர்த்துடலாங்க. கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க பட்டாணி சேர்த்துடலாங்க. இப்போ இந்த பட்டாணி வதங்கிறதுக்குள்ளே இந்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச இந்த மசாலாவை சேர்த்துடலாங்க. இப்போ இந்த மசாலா கலவையை நல்லா இதில் பெரட்டி விட்டுறலாங்க. இப்போ இந்த மசாலா கலவையிலேயே கொஞ்சமாக நான் கரம் மசாலா சேர்க்குறேங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் சுருளை வதங்கிட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கி கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்திருக்குங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலக்கி வச்ச குழம்பு நல்லா கொதி பிடிச்சி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாங்க. ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போது ரெண்டு விசில் வந்து நம்மளோட பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வெயிட் ஆடுறதுக்குள்ளே நான் வந்து சொரக்காயை தாளிச்சிடலான்னு தாளிச்சிட்டேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய், கடலெண்ணெய் தான் விட்டுக்கிட்டேன். ரெண்டு டீஸ்பூன் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக வெங்காயம், சொரக்காய் எல்லாம் போட்டு தாளித்து விட்டுருக்கேங்க. தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க.
இப்போ இது ஒரு மூடி போட்டுடலாங்க. தேவைப்பட்டால் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி போட்டாச்சுங்க. கொஞ்சம் காய் வேகிறதுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த காய் வேகட்டுங்க பார்க்கலாம். இப்போது சொரக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நான் கையில் நசுக்கி பார்த்துட்டேன். நமக்கு கண்ணில் பார்த்தாலே தெரியும். கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது சொரக்காய் நல்லா ஆறிடுச்சுங்க. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக அடுப்பு மேலே வச்சுருக்கேன். அடுப்பெல்லாம் பற்ற வைக்கல. இப்போ இதில் நம்ம தயிர் சேர்த்துடலாம். நல்லா காய் ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம தயிர் சேர்க்கணுங்க. இல்லைன்னா தயிர் வந்து கொஞ்சம் பிரித்து போயிடும். இந்த வெயில் காலத்தில் இந்த சொரக்காய் தயிர் பச்சடி, கேரட் தயிர் பச்சடி, நீர்பூசணி தயிர் பச்சடி இதெல்லாம் நம்ம உணவில் எடுத்துக்கலாங்க. வெள்ளரிக்காய் கூட போடலாம். இப்போ நம்மளோட சொரக்காய் தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளோட பச்சை பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கமகமாக வாசத்தோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போது கேரட் பொடி மாஸ் தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேங்க. கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். நீங்கள் பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எது வேணால் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸாக இருக்கும். அதனால தான் நான் இதை கூட வீடியோவாக எடுத்துகிட்ருக்கேங்க. நம்ம துருவி வச்சுருக்க கேரட் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே தூள் உப்பு சேர்த்துறேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டுடலாங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மூடி போட்டுட்டேங்க. நல்லா வெந்துருச்சு. நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு கூட வேக வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் தேங்காய் துருவி விட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கேரட் துருவல் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் எல்லா வேலையும் முடித்து ரைஸும் அடுப்பில் ஏற்றிட்டேங்க. நான் காலையில் ஒரு குக்கர் எடுத்தால் அந்த ஒரு குக்கரை வச்சே சமையல் முடிச்சிருவேங்க. இப்போ சாதம் ஆயிடுச்சுன்னா சமையல் ரெடிங்க. வீட்டில் சண்டே சமையலாக பட்டாணி அரைச்சி விட்ட குழம்பு, கூடவே சொரக்காய் தயிர் பச்சடி, சீரக மிளகு பூண்டு ரசம், கேரட் பொடி மாஸ், கூடவே தயிருங்க. எங்கள் வீட்டு மதிய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சமையல் முடித்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டு அடுப்பு மேடை இப்படி தாங்க இருக்குது. நான் ரொம்ப அங்கங்கே அங்கங்கே அப்படி அப்படியே போட்டுட்டும் சமைக்க மாட்டேன். கை கை கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுவேன். இதையெல்லாம் க்ளீன் பண்ணணும், அவ்வளோதாங்க. இப்போ சாதம் வெயிட் ஆறினோடனே இதையெல்லாம் நான் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது ரைஸும் வெயிட் ஆறி ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டேங்க. அவ்வளோதான், கிச்சனில் வேலை முடிச்சாச்சு. இப்போது எல்லாமே டேபிளுக்கு வந்துருச்சுங்க. அவ்வளோதான், எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். கொஞ்சம் அடுப்பு மேடையுமே க்ளீன் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டா சாயங்காலம் எந்திரிச்சு வேலையை பார்க்குறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அப்புறம் பாத்திரமுமே கொஞ்சம் தேய்ச்சிட்டேன் கொஞ்சம் தேய்ச்சிட்டேன் ஒரு அஞ்சாறு பாத்திரம் மட்டும் போட்டு ஈவினிங் தேய்ச்சிக்கலாம். இதெல்லாம் வெளியில் கொண்டு போய் தான் தேய்க்கணும். அதனால் சாயங்காலம் தேய்ச்சிக்கலாம். இந்த சிங்க்கு சாயங்காலம் கழுவி விட்டுக்கலான்னு விட்டுட்டேங்க. பார்த்திங்கன்னா நான் தேய்ச்ச பாத்திரம்லாம் அங்கே அந்த லாஸ்ட்டில் ஜன்னல் பக்கத்தில் கவுத்தி வச்சுட்டேங்க. கொஞ்சம் காற்றோட்டமாக நல்லா காஞ்சிக்கும்.
இன்றைக்கி காலையில் கஞ்சி, மதிய சமையல் எல்லாமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சுங்க. நான் சமையலை முடிக்கும் போது இந்த வெயில் நேரத்தில் கிச்சனில் வந்து வேலையே செய்ய முடியல. எப்பயுமே நான் வந்து ஒரு பத்து பத்தரைக்குள்ளே நான் வேலை செஞ்சுருவேன். ஹெல்ப்புக்கு எல்லோரும் வரும்போது. இன்றைக்கி சண்டே, நம்மளே தான் எல்லாம் செய்யணுங்களா, அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இடையில கொஞ்சம் பிரேக் வேறு. அதனால் இப்போ சமையல் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரியெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் நான் வந்து வேலையை முடிப்பேங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து அம்மா விளாக் கொடுங்க விளாக் கொடுங்கன்னு கேட்குறீங்க. சமயத்தில் முடியும் போது நான் உங்களுக்கு இந்த மாதிரி விளாக் எல்லாமே கொடுக்குறேங்க. இதெல்லாமே வந்து ஒரு சிம்பிளான சமையல் தான். ஆனாலும் பிகினர்ஸ்க்கு வந்து இதெல்லாமே ரொம்ப யூஸாக இருக்கும். நான் சொல்லி கொடுக்குறது ரொம்ப எளிமையாக இருக்குது. வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு செய்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் பார்க்குற இடங்கள்லையும் சரி, கமெண்ட்லேயும் சரி சொல்கிறீங்க. அதுவும் நிறைய பேர் வந்து அம்மா நீங்கள் போடுறதை நாங்கள் உடனே செஞ்சு பார்த்துறோன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவேகிகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.